மாடி வீட்டு சன்னலெல்லாம் கலர் கலரா சட்டையுங்க, மாடி வீட்டு சன்னலெல்லாம் கலர் கலரா சட்டையுங்க, சரி வீட்டு செல்லங்களின் சட்டையெல்லாம் சன்னலுங்க. தன்னானே ஏ ஏ தன்னான தனனே தன தன்னான தனனே தன்னான தனனே தன தன்னான தனனே. சார், மாடி வீட்டு சன்னெல்லாம் கூட நிறைய துணியை மாட்டி வச்சிருக்காங்க சார். ஆனா ஏழை குழந்தைங்களோட சட்டைங்கெல்லாம் சன்னல் சன்னலா கிழிஞ்சிருக்கு சார். அதனால தான் ரூபா நோட்டுல காந்தி தாத்தா தான் சிரிச்சு தான் இருக்காரு நல்லா சூப்பரா. ஆனா அழுதுட்டு போறாரு ஏழைங்க கனவுல, ஆனா அழுதுட்டு போறாரு ஏழைங்க கனவுல. சார், இது காரணம் பணம் தானே. இந்த பாழா போன பணம் கடவுள் இல்ல அப்படின்னு பேச வந்திருக்கேன் சார் நான்.
சபாஷ்.